ஏழாம் வகுப்பு பருவம் 1க்கான அறிவியல் பாடத்தில் அலகு 5க்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அலகு 5 தாவரங்களுடைய இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள். இந்த அலகுக்கான பார்ட் 1 நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அலகினுடைய தன்மை, மரம் மற்றும் கிளை வகை, கற்கும் முறை, குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், செம்பருத்தி மலர், மலர் ஆல்பம், கத்தரி, உருளை, வெண்டை மற்றும் இணையவளங்கள். கற்றல் விளைவுகள். L.O நம்பர் S701 வேர், தண்டு மற்றும் இலைகளுடைய மாற்றுருக்களை இனங்காணுதல். L.O நம்பர் S702 தன்மகர சேர்க்கை மற்றும் அயல்மகர சேர்க்கை ஆகியவற்றை வேறுபடுத்தி அறிதல். ஒருபால் மலர், இருபால் மலர்களை வேறுபடுத்தி அறிதல். L.O நம்பர் S705 செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல். மகரந்த சேர்க்கை மற்றும் கருவுறுதல் மூலம் தாவரங்களினுடைய ஒரு மலர் எவ்வாறு கனியாக மாறுகிறது என்பதை விளக்குதல். L.O நம்பர் S709 படங்கள் மற்றும் பாகங்களை குறித்து வரைதல். மலரினுடைய நீள்வட்டம் தோற்றம் படம் வரைந்து பாகங்கள் குறித்தல். கற்றல் நோக்கங்கள். தாவரங்களின் ஒரு மலர் எவ்வாறு கனியாக மாறுகிறது என்பதை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ளுதல். மகரந்த சேர்க்கை மற்றும் மகரந்த சேர்க்கையாளர்கள் பற்றி தெரிந்து கொள்ளுதல். தன்மகரந்த சேர்க்கைக்கும் அயல் மகரந்த சேர்க்கைக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை பற்றி அறிந்து கொள்ளுதல். பாட அறிமுகம். மாமரம், உருளைக்கிழங்கு, வாழை, புளிய மரம், ரோஜா, கடுகு, கொத்தமல்லி, முருங்கை மரம், பூசணிக்கொடி, முள்ளங்கி போன்றவை தாவரங்கள் எதிலிருந்து உருவாகின்றன என்பதை பற்றி மாணவர்களிடம் கேட்டு தாவரங்களுடைய இனப்பெருக்க பகுதிகளை அறியச் செய்து பாட அறிமுகம் செய்தல். படித்தல். தாவரங்களுடைய இனப்பெருக்கம், மகரந்த சேர்க்கை, தன்மகரந்த சேர்க்கைக்கும் அயல் மகரந்த சேர்க்கைக்கும் இடையான வேறுபாடுகள் போன்ற பாட கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்தல். அடுத்ததாக மனவரைபடம். மனவரைபடம் தாவரங்களுடைய இனப்பெருக்கம் அப்படிங்கிற மைய கருத்தின் அடிப்படையில் பால் இனப்பெருக்கம், பால் இனப்பெருக்கம் என பிரித்து அதன் அடிப்படையில் மனவரைபடம் வரைதல் வேண்டும். தொகுத்தல் வழங்குதலும் மன வரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை மாணவ குழுக்களை தொகுத்து வழங்கச் செய்தல். தாவரங்களும் விலங்குகளும் இளம் உயிரிகளை உருவாக்கி தம் எண்ணிக்கைக்கு அதிகரிக்கும் நிகழ்ச்சியையே இனப்பெருக்கம் என்கிறோம். மலரினுடைய படம் வரைந்து பாகங்களை குறித்து விளக்குதல். மலரின் வகைகளையும் மலரிலிருந்து எவ்வாறு கனி உருவாகிறது என்பதையும் பட்டியலிட்டு விளக்குதல். தன்மகரந்த சேர்க்கைக்கும் அயல்மகரந்த சேர்க்கைக்கும் இடையான வேறுபாடுகளை அட்டவணைப்படுத்துதல். வலுவூட்டல் செயல்பாடுகள். செயல்பாடு 1, தர்பூசணி மற்றும் உருளைக்கிழங்கிலிருந்து புதிய தலைமுறை தாவரங்களை உருவாக்குதல். செயல்பாடு 2, மலரினுடைய பாகங்களை பிரித்து பார்வைக்கு சமர்ப்பித்தல். செயல்பாடு 3, மலரினுடைய ஆல்பம் ஒன்றை தயார் செய்தல். செயல்பாடு 4, பாலிலா இனப்பெருக்கம் பற்றிய வீடியோக்களை காட்டுதல். மதிப்பீடு. மலரில் பெரிதாக தெரியும் பாகம் எது? ஒரு மலரில் மகரந்த தூள்கள் சூலகமுடிய அடையும் நிகழ்ச்சி என்ன? எந்த மகரந்த சேர்க்கை நடக்க அதிக அளவில் மகரந்த தூள்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன? எந்த மலர் மகரந்த தாள்களை பெற்று சூலக வட்டத்தை பெறாமல் உள்ளதோ அது எந்த மலராக அழைக்கப்படும்? குறைதீர் கற்றல். மலர்கேணி வீடியோ ஆப்பில் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் இணைய செயல்பாடுகளையும் மாணவர்களுக்கு காட்டியும் செய்தும் பாடக்கருத்தினை மீள கற்பித்தல், எழுதுதல், பாடநூலில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கும் கூடுதலாக தரக்கூடிய சிந்தனை வினாக்களுக்கும் மாணவர்களை விடை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி FAA 1 பல்வேறு தாவர மலருடைய ஆல்பங்களை தயாரித்து வர செய்தல். தொடர்பணி 2 FAA 2 செம்பருத்தி மலர்களுடைய பாகங்களை பிரித்து தாளில் ஒட்டி பார்வைக்கு சமர்ப்பிக்க கொண்டு வர செய்தல். அடுத்த லெசனுக்கான ஐந்தாவது அலகுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை பார்ட் 2க்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.